அமெரிக்க அரசு தலைவர் டொனால்டு ட்ரம்ப் இந்த வார இறுதியில் ஆசிய பிராந்தியத்திற்கான தனது பயணத்தை ஆரம்பிக்க உள்ள நிலையில் வடகொரியா இன்று புதிய ஏவுகணையொன்றை ஏவி சோதனையை நடத்தியுள்ளது. கடந்த ஜூன் மாதம் தென்கொரியாவின் புதிய அரசு தலைவராக லீ ஜே மியூங் பதவியேற்ற பின்னர் வடகொரியாவால் ஏவப்பட்ட முதலாவது ஏவுகணை இதுவாகும்.
தென்கொரிய நகரமான கியோங்ஜவில் எதிர்வரும் 31ஆம் திகதி நவம்பர் 1ஆம் திகதி நடைபெறவுள்ள ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாட்டில் டொனால்ட் ட்ரம்ப் பங்கேற்கவுள்ள நிலையில் இந்த ஏவுகணை ஏவப்படுகிறது. தனது முதலாவது தவணை பதவிக்காலத்தில் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன்னை சந்தித்த ட்ரம்ப் இந்த தவணை ஆட்சியிலும் அவரை சந்திக்க விரும்புவதாக கூறியிருந்துள்ளார். எனினும் தனது நாட்டின் அணு ஆயுதங்களை பறிக்கும் யோசனையை அமெரிக்கா கைவிட்டால் மட்டுமே தான் ட்ரம்பை சந்திக்க தயாராக இருப்பதாக வடகொரிய தலைவர் பதிலடியாக குறிப்பிட்டிருந்தார். இந்த மாத ஆரம்பத்தில் வடகொரியா தனது மிகவும் சக்தி வாய்ந்த கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை ராணுவ அணிவகுப்பில் பகிரங்கப்படுத்தியிருந்தது. அமெரிக்காவை அடையும் திறங்கொண்ட அணு ஆயுத ஏவுகணையை உருவாக்கும் இறுதிக்கட்டத்தில் வடகொரியா இருப்பதான செய்திகளும் வெளிவந்துள்ளன.